போய்கிட்டு இருக்கு.
மதுரைன்னு சொல்லுவோம் ரெண்டு நாள்ல மாநாடு அப்படின்னு சொல்லி அதற்கான பரபரப்பான வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கே.
ஆ விஜய் மாநாடு அது ஒரு சைடில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் விஜய் அதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டார்.
ம்.
அவர் பாட்டு வாயில் ஏதோ பிரச்சனை இருக்கு பாவம்.
ம்.
ஆனால் மற்றதெல்லாம் பேசுவார். இப்போ இதுக்கெல்லாம் கேட்கணுமா கேட்கறது இல்லையா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது என்ன காரணம் கேட்கணும்ல. இப்போ வேணுமா நீ விருப்பப்பட்டீங்கன்னா நேராக உங்களுக்கு ஃபோன் பண்ணியே கொடுக்குறேன். அங்கே என்ன நடக்குதுன்னு கூட கேளுங்க.
ம்.
பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆ பேசுறீங்களா?
பண்ணிதாங்க சார், கேட்போம் கேட்போம். ம்.
துப்புரவு மேம்பாடு தொழிற்சங்கத்துடைய மாநில செயலாளர்மா நான்.
ம். ம்.
ம் அப்போ வந்து மக்களுக்கான போராட்டம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து இப்பயும் கலைச்சிருச்சு.
ஸோ விரட்டி விட்டாங்களா?
கலைச்சி வேலைகளை வச்சு பெரிய பெரிய ஆமா கலைச்சு விட்டாங்க.
ம்.
நிறைய வந்து காரங்களை வச்சு பயமுறுத்தி வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லி வெயில இருந்தவங்களை கூட்டு போய் பாரதியார் பூங்கா கூட கொண்டு வச்சாங்க.
ம். ஸோ இந்த டைமிங்க்கு வரலன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஸோ இதை செய்யணும் அதை செய்யக்கூடாது அப்படி ரூல்ஸ் எல்லாம் போடுவாங்க.
அந்த நிறுவனமே ஒரு பெரிய பித்தலாட்டு நிறுவனம், ராம்கி அப்படின்ற ஒரு நிறுவனம்.
அந்த இதுக்கு பயப்படுறாங்க. ம். ம்.
அந்த நிறுவனமே ஏற்கனவே பல குற்றங்கள் செய்திருப்பதாக நீதிமன்றமே சொல்லியிருக்குது. அவையில போய் கொடுத்துருக்குறாங்க காசை வாங்கிட்டு, லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு.
ஏன் சார் தனியார் மயம் ஆக்கக்கூடாதுன்னு அவங்க பயப்படுறாங்க?
கரெக்டு தானே? தனியார் மயம் தனியார் மயத்தில் ஆட்டையை போடுறது வேற என்ன?
ஏன், என்ன காரணம்? ஓகே ஓகே.
இவங்களுக்கு வந்து இப்போ சம்பளம் வந்து நீ கவர்மெண்ட்ல வேலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா, இதே பிரைவேட்ல வேலை பார்த்தோம்னா பதினாறாயிரம் ரூபா. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு? கொரோனா காலம்லாம் வந்துச்சுல்ல, அப்போ நம்மளாம் வீட்டுக்கு விட்டு வெளியில் போனோமா?
ஆமா. வரல.
வீட்டிலே கிடந்தோம்.
ஆமா.
ஆனால் அந்த மக்கள் வேலை பார்த்தாங்களா?
கண்டிப்பா சார்,
அந்த காலத்தில் மூணு பேர் வேலை பார்த்துருப்பாங்க. போலீஸ் வேலை பார்த்தேன், இன்னொன்று மருத்துவர் வேலை பார்த்தேன், அடுத்து தூய்மை பணியாளர்கள்.
கண்டிப்பா. துப்புரவு பணியாளர்கள். ஆமா,
இவங்க கூட வந்து நீ துப்புரவுன்னே சொல்லாதீங்க, தூய்மை பணியாளர்கள்.
தூய்மை பணியாளர்கள். ஓகே.
ஆ பாவம் அவங்க, ரைட்டா?
ஆ
அப்போ அந்த போலீஸை விட சில நேரம் லீவு போயிடுவாங்க. ஆனால் இந்த இந்த பணியாளர்கள் யாரெல்லாம் செத்து போயிட்டாங்களோ அதில் சொந்த நம்ம அப்பையாத்தா கூட போய் பார்க்க மாட்டாங்க. அந்த பாடியை பார்த்தீங்களா, எரிச்சாங்கல்ல. அப்போ இவங்க தான் கொண்டு போய் எரிச்சிருக்கிறாங்க.
ஆமா சார். அட்வொகேட் நிலவுமதி அவர்களையும் வளர்மதி அவர்களையும் போலீஸ் எல்லாம் தூக்கிட்டு போய் அடிச்சாங்க அப்படிங்கிற விஷயமும், அதை இன்னொன்னு அடிச்ச போலீஸ் எல்லாம் நேம் நேம் பேஜே இல்ல, எல்லாரும் நைட் எல்லாம் எங்களை வச்சு அடிச்சாங்க அப்படிங்கிறது. அஜித்குமார் இறந்ததுக்கு அப்புறம் எந்த குற்றவாளியும் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் வச்சிருக்க கூடாது அப்படிங்கும்போது இந்த பெண்கள் எப்படி சார் கொண்டு போய் வச்சு அடிச்சிருப்பாங்க?
அதுதான் அயோக்கியத்தனம் தான். அதுதான் நாங்கள் எதுக்குறோம். எங்கள் தலைவர் அறிக்கையை கொடுத்தார், நீங்கள் பார்க்கலையா?
ம்.
அறிக்கையே கொடுத்தாரு. அந்த தொழிலாளருடைய வேலைகளை வந்து நிரந்தரமாக்கு, தனியார் மயமாக்காதே, அதே நேரத்தில் போலீஸ் அராஜகம் செய்யாதே. இது மாதிரி பெண்களை போய் அடிச்சு அந்த அம்மா கையவே இப்படி தூக்கிக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்களா பார்க்கலையா?
ஆமா, எலும்பே முறி எலும்பு உடைஞ்சு.
ஆ அவங்களே ஒரு வழக்கறிஞர், இன்னொரு பெண்மகள் வந்து ஒரு சமூக ச செயற்பாட்டாளர்.
ஆமா, செயற்பாட்டாளர் வளர்மதி.
அப்போ இப்படிலாம் அவங்க செய்கிறாங்கன்னா இந்த அரசாங்கத்தில் இருக்கிற போலீஸ் பூரா பொறுக்கி பயலா போயிட்டாங்களோ அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை. ரைட்டா? பொறுக்கித்தனமா ஏன் இந்த வேலையில செய்யணும்? மக்களுக்கு பாதுகாக்க தான் நீ இருக்கணும். ஏற்கனவே அஜித்குமார் அடிச்சு கொண்டீங்க, வேங்கைவயல் மாதிரி பல பிரச்சனை பல இது நடக்குது, அதை கண்டுக்கிற மாட்டீங்க.
ஆமா.
அதே நேரத்தில் வந்து இப்போ ஒரு பையன் வந்து ஆணவ படுகொலையில வந்து கொலை செய்யப்பட்டேன், அதில் போலீஸே செஞ்சிருக்காங்க.
ம்.
அம்மாவும் ஆத்தாவுமே போலீஸில் இருப்பாங்க அவருக்கு, அவங்களே கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு இப்போ ரிப்போர்ட் வந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா.
அப்போ இந்த வேலையை செய்கிறவங்க இப்படிலாம் செய்யக்கூடாது. அவங்கள போய் தரத்தர இழுத்தாங்க பார்த்தீங்களா? பதிமூணு நாளாக வந்து அவங்க வந்து நேர்மையாக தான் போராடுறாங்க. இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் போராட்டம் வெடிச்சிருச்சு மதுரையில்.
இப்போ எங்கள் கட்சியில் வந்து இவரை வந்து தூய்மை பணியாளருடைய மாநில செயலாளர் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம பேசுகிறது நமக்கு அதை பற்றி தெரியாது, மற்றவங்க சொல்லி தானே நம்ம பேச முடியும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. ம்.
அதனால உங்களை நேரடியாக பேச விட்டுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
ம்.
இப்போ பிரைவேட்டாக கொடுக்கறனால பிரச்சனையாக தான் ஆகுது. அந்த வேலை பார்க்குறவங்களும் மகிழ்ச்சியாக இல்லை, அந்த ஊரும் கிளீனாக இல்லை, மீனாட்சி அம்மன் கோயிலில் சுற்றி பூரா மோசமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாப்புல.
குப்பை குப்பை. ஆ.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுமா, அரசாங்கத்துக்கு நீங்கள் காசு ஆட்டை போடுறன்றக்காக இந்த மந்திரிமார்கள், எல்லா மந்திரியும் சொல்ல, ஆட்டை போடுற மந்திரிகளை சொல்கிறேன், அந்த வேலையில விட்டுவிட்டு பாவம் அவன் ஏழைதாழைகள் அவன் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஒழுங்காக கொடுக்குற சம்பளத்தை கொடுங்க அப்படின்றத உங்கள் யூடியூப் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ எல்லா இடங்கள்லுமே ஒரு விஷயம் தான் பேசப்படுது. திருமாவளவன் அவர்கள் பர்த்டே அன்னைக்கு ஸ்டேஜ்ல சொன்னார், துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கூடாது, ஏன் அவங்க இந்த வேலை குப்பை மட்டும்தான் அள்ளணுமா, மற்ற வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அவர் வச்சிருந்தாரு. ஆனா அது வேறு விதமாக திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு பணி நிரந்தரம் கூடாது, அரசு பணி நிரந்தரம் கூடாது அப்படிங்கிற ஒரு பேச்சு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்குள்ள இருக்கிற சண்முகம் ஐயா அவர்கள் அவங்க எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டனம் வந்து தெரிவிக்கலை.
ம்.
அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் ஐயா சண்முகம் அவர்கள்.
ம். ம்.
அவர் அவருடைய கருத்தை சொல்கிறார், சரிங்களா?
ம். ம்.
ஆனால் ஒருவேளை எங்கள் தலைவர் சொன்ன கருத்தை ஐயா வந்து முழுமையாக புரிந்து கொள்ளாமல் கூட இருக்கலாம்.
ஓகே.
எப்படின்னா, இந்த நிகழ்வில், அதாவது என்ன நிகழ்வுனா பிறந்தநாள் நிகழ்வில் அங்கே வந்திருக்கிற எங்கள் தொண்டர்களை பார்த்து அவர் கருத்து சொல்கிறார்.
ம்.
என்ன கருத்து சொல்கிறாருன்னா, நீங்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த தொழில் செய்யாதீங்க. எது அந்த செப்டி டேங்கை க்ளீன் பண்ணுறது, கழிவறைகளை இது பண்ணுறது, தூய்மை பணிகளை செய்கிறது வேண்டாம், அடுத்த தலைமுறையெல்லாம் படிக்க வைங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் சொல்கிறார்.
குப்பைல. ஆமா, இதோட போகட்டும், இதுக்கப்புறம் வேணாம் அப்படிங்கறத சொல்றேன்.
ஆ ஏன் அந்த கான்செப்ட் சொல்கிறாருன்னா, எங்கள் தலைவருடைய கொள்கையில் எல்லாமே புரட்சி அம்பேத்கருடைய கொள்கை தான்.
ஆ. ம்.
புரட்சி அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் யாரும் செத்த மாட்டை வந்து உரிக்கிற வேலை அந்த தொழில் செய்யக்கூடாது.
சரி சார்.
அதே நேரத்தில் இந்த துப்புரவு பணிகள்லாம் போய் செய்யக்கூடாது, நீங்கள் எல்லாம் படித்து முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
சொல்லி முடிச்சது மகாத்மா காந்திக்கு ரொம்ப கோபம் வந்துடுது.
ம்.
மகாத்மா காந்தி சொல்கிறார், அது ஒரு புனிதமான தொழில், அடுத்து ஒரு பிறவின்னு இருந்தால் நான் வந்து ஒரு துப்புரவு பணியாளராகவே நான் பிறப்பேன் அப்படின்னு காந்தி சொல்கிறாரு. இந்த பக்கத்து வந்து ஒரு பத்திரிக்கை, அந்த காலத்தில் ஒரு ஹிந்துன்னு ஒரு பத்திரிக்கை, அந்த காலத்திலேயே அவங்க முகப்புரையே எழுதுறாங்க, புரட்சி அம்பேத்கர் செய்கிறது தப்பு, ஏன்னா அந்த மக்கள் வந்து அந்த வேலை செஞ்சாங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும், அந்த செத்த மாட்டை உரிக்கிறனால ஐநூறுரூவா கிடைக்கும், அந்த சேரிக்கே அது யூஸாக இருக்கும், துப்புரவு பணி செய்யறதுனால ஏதோ சம்பளம் கிடைக்கும், அதெல்லாம் விட்டுவிட்டு அவங்கள வேலை பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னால் ஐநூறுரூவா நட்டத்தில் போய் பொருளாதார நசிவை உருவாக்குகிறார் அம்பேத்கர் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம். அச் ஓகே. ம்.
ஆனால் அம்பேத்கர் அதுக்கு அது எந்த பதிலுமே சொல்லலை. நல்லா கேட்டுக்கிறீங்க, எந்த பதிலும் சொல்லலை. ஆனால் கரெக்டாக வந்து ஒரு இருபத்தி ஆறு ஆண்டுகளை கழித்து அவருடைய புத்த ம மதம் மாறினார்ல, அப்போ வந்து சொல்கிறார், ஞாபகம் வச்சு சொல்கிறார். எவ்வளோ பெரிய லீடர்னு பாருங்க. என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சில் ஒரு கருத்து சொல்லியிருப்பேன், அந்த கருத்து இப்போ நான் பதில் சொல்கிறேன், யாரும் அந்த வேலை செய்யாதீங்க, அதே நேரத்தில் மகாத்மா காந்தி அப்படி சொன்னார், நான் அடுத்த பிறவின்னு ஒன்று பிறந்தா நான் வந்து துப்புரவு பணியாளராக பிறப்பேன்னு. ஏன் அடுத்த பிறவி இந்த பிறவிலே போய் அந்த வேலையை செய்யுங்க?
ம்.
நாங்கள் அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கக்கூடாது, அதில் வந்து யாரும் இந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஏன் அவ்வளவு கஷ்டம், இப்போ அந்த தொழிலை போய் செய்யுங்களேன் அப்படின்னு காந்தி அதிர்ச்சி ஆயிடுறாரு.
சரி.
காந்தி தான் அதிர்ச்சி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பத்திரிகையாளர் என்னம்மா சொல்றாரு, ஐநூறுரூவா நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, நான் ஐநூறுரூவாய் இன்னொரு ஐநூறுரூவாயை போட்டு ஆயிரம் ரூபாயை கொடுக்குறேன், நீங்கள் போய் அந்த வேலையை செய்யுங்க, போய் செத்த மாட்டை உரிங்க, அதே மாதிரி வீட்டெல்லாம் சுத்தப்படுத்துங்க, ரோட்டை சுத்தப்படுத்துங்க, மழை குழிக்குள்ளே போய் இறங்கி வேலை செய்யுங்க அப்படின்னுமே அவர் அப்படியே எல்லாம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
ம். ம்.
அப்போ ஏன் அம்பேத்கர் சொல்றாரு, நான் ஏன் அப்போ சொல்லலைன்னா அப்போ அந்த மக்களுக்கு எந்த இடஒதுக்கீடு இல்லை, எந்த வேலை இல்லை. ஆனால் நான் சொன்ன கருத்தோடு நிப்பாட்டிட்டேன். ஆனால் நான் வந்து இந்திய சுதந்திரம் அடைந்ததுமே நான் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், இப்போ ஏன்டா அந்த தொழிலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. கரெக்டான கரெக்டாக நல்ல கேள்வி, எந்த எனக்கு மாற்று கருத்து இல்லைல்ல.
சரியான கேள்வி. சரியான கேள்வி. சரியான கேள்விதான். ம்.
அந்த கருத்தை எங்கள் தலைவர் சொல்றாரு, அந்த கான்செப்டை சொல்றாரு.
ம்.
யாரை பார்த்து சொல்றாரு? தளபதி ஸ்டாலினை பார்த்து சொல்ல, ஐயா ஐயா நீங்களாம் உங்களுக்கு இந்த வேலையை வந்து நிரந்தரம் பண்ணாதீங்க, இவங்களுக்கெல்லாம் போனஸ் கொடுக்காதீங்க, இவங்களுக்கெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்ல. எங்கள் மக்களை பார்த்து அங்கே இருக்கிற எங்கள் கட்சியில் வந்து இன்னும் சொல்ல போனால் அந்த அருந்ததி மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அவங்க தான் தொழில் அதிகமாக செய்வது,
அருந்தனி அருந்ததியினர் தான் அந்த தொழில் செய்றவங்க.
அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு தளவிதியாக ப படைச்சிருக்கிறாங்க.
சரி, ஓகே. சரி, இதுலயே வந்து பிரிவுகள் இருக்கா சார்? இதுலயே பிரிவுகள் இருக்கு.
ஆமாம்மா, அருந்ததி மக்கள் தான் அதிகமாக இந்த தொழில் செய்கிறது பரவலாகவே.
சரி. ஆ.
நீங்கள் இனிமேல் அதை செய்யாதீங்கன்னு சொல்றாரு. இது நல்லதா தப்பா? போய் படிங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்யுங்க, மற்ற வேலையை செய்யுங்க அப்படின்னு நல்ல கருத்து தானே. இப்போ எங்கள் கட்சியிலே வந்து வீரபாண்டின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, மதுரைக்கார்.
ம்.
அவர் வந்து இன்னைக்கு ஐஏஎஸ் அதிகாரி. அவர் அருந்ததி சமூக சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
ஆனால் அவங்க அம்மா அப்பா இந்த தொழில் பண்ணாங்க, ஆனால் பிள்ளையை படிக்க வைக்க ப படிக்க வச்சுட்டாங்க.
Super sir.
படிச்சு இன்னைக்கு ஐஏஎஸ்ஸாக இருக்கார். எங்கே ஆந்திராவில் ஒரு ஃபேமஸான ஐஏஎஸ் அதிகாரி. அதான் நான் பேரோட சொல்கிறேன், வீரபாண்டி ஐஏஎஸ்னா எல்லாருக்குமே தெரியும். யார்? முதல்வருக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிறாப்புல.
ம்.
அப்போ அவ்வளவுக்கு அவரால் உருவாக முடியுதுல்ல.
ம்.
அப்போ எந்த ஒரு தூய்மை பணியாளர்களும் தான் பிள்ளைகளை போய் அந்த வேலையை செய்ய வைக்க மாட்டாங்க.
ம்.
அதை எங்கள் தலைவர் இங்கே சொல்கிறார். அவ்வளோதான் வித்தியாசம் மேலே, வேற ஒன்றும் இல்லை. இது மட்டும் இல்லை, தொண்ணூறுகள்லேயே என் கட்சியில் சில பேர் வந்து இன்னைக்கு மதுரை போஸ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் மாநில செயலர் இந்த தூ தூய்மை பணியாளர்களுக்காக.
ம். ம்.
அவர் போய் நான் thuppuravu paniyalar காடை போய் காட்டியிருக்காரு. காடை தூக்கி தலைவர் எரிஞ்சிருக்கிறார். உன்னை கட்சியில் சேர்த்து விட்டோம்னா இந்த தொழிலை செய்யாமல் நல்லா ஒரு முன்னேற்றம் சொன்னால் ஏன் அந்த தொழிலை போய் செய்கிற அப்படின்னா அந்த காலத்தில் சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறது தொண்ணூற்றி அஞ்சு ரெண்டாயிரங்க அந்த காலகட்டம்.
சரி.
அப்போ எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்றால், இந்த போராடக்கூடிய தொழிலாளர்களுக்கு நீங்க எல்லா உரிமையும் கொடுங்க,
எல்லா இதுலயும் வேலை கொடுக்கணுங்கிறீங்க. இந்த வேலை மட்டும் இல்லை.
எல்லா எல்லா வேலையும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஆ.
ஆனால் அதே நேரத்தில் அவங்க என்ன கேட்குறாங்க, தனியார் மயம் ஆக்காதீர்கள்.
ஏன் சார் தனியார் மயம்
கரெக்டு தானே?
தனியார் மயம் தனியார் மயத்தில் ஆட்டையை போடுறது வேற என்ன?
ஆக்கக்கூடாதுன்னு அவங்க பயப்படுறாங்க. ஏன் என்ன காரணம்? ஓகே ஓகே
இவங்களுக்கு வந்து இப்போ சம்பளம் வந்து நீ கவர்மெண்ட்ல வேலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா, இதே பிரைவேட்டில் வேலை பார்த்தோம்னா பதினாறாயிரம் ரூபா. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு?
சார்.
அவங்க எப்படி அதை வச்சு வாழ முடியும்?
இல்ல தனியார் மயமாக்குனா அந்த பொறுப்பு எடுத்திருக்கவங்க அவங்கள மிரட்டுவாங்க. சோ இந்த டைமிங்க்கு வரலன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. சோ இதை செய்யணும் அதை செய்யக்கூடாது அப்படி ரூல்ஸ் எல்லாம் போடுவாங்க.
அந்த நிறுவனமே ஒரு பெரிய பித்தலாட்டு நிறுவனம், ராம்கி அப்படின்ற ஒரு நிறுவனம்.
அந்த இதுக்கு பயப்படுறாங்க. ம் ம்
அந்த நிறுவனமே ஏற்கனவே பல குற்றங்கள் செய்திருப்பதாக நீதிமன்றமே சொல்லியிருக்குது. அவையில போய் கொடுத்துருக்குறாங்க காசை வாங்கிட்டு, லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு ஆட்டையை போடுறதுக்காக மக்களை செய்யலாமா? பாவம் இல்லையா அவங்க? நல்லா யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா சார்.
இப்போ உங்கள் வீட்டில் இருங்க, இப்போ நம்ம நம்ம பேசுவோம். கொரோனா காலம்னா வந்துச்சுல்ல, அப்போ நம்மளாம் வீட்டுக்கு விட்டு வெளியில் போனோமா?
ஆமா. வரல.
வீட்டிலே கிடந்தோம்.
ஆமா.
ஆனால் அந்த மக்கள் வேலை பார்த்தாங்களா?
கண்டிப்பா சார்.
அந்த காலத்தில் மூணு பேர் வேலை பார்த்துருப்பாங்க. போலீஸ் வேலை பார்த்தேன், இன்னொன்று மருத்துவர் வேலை பார்த்தேன், அடுத்து தூய்மை பணியாளர்கள்.
கண்டிப்பா. துப்புரவு பணியாளர்கள். ஆமா.
இவங்க கூட வந்து நீ துப்புரவுன்னே சொல்லாதீங்க, தூய்மை பணியாளர்கள்.
தூய்மை பணியாளர்கள். ஓகே.
ஆ பாவம் அவங்க, ரைட்டா?
ஆ.
அப்போ அந்த போலீஸை விட சில நேரம் லீவு போயிடுவாங்க. ஆனால் இந்த இந்த பணியாளர்கள் யாரெல்லாம் செத்து போயிட்டாங்களோ அதில் சொந்த நம்ம அப்பையாத்தா கூட போய் பார்க்க மாட்டாங்க. அந்த பாடியை பார்த்தீங்களா, எரிச்சாங்கல்ல. அப்போ இவங்க தான் கொண்டு போய் எரிச்சிருக்கிறாங்க.
ஆமா சார்.
இவங்க தான் பாதுகாப்பு உயிரை பணைய வைத்து செய்கிறாங்க. அதே மாதிரி மலை குழிக்குள்ளே குதிச்சு அதை சுத்தப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு சொறி சரங்கு மாதிரிலாம் வருது. அது மட்டும் அல்லாமல் அவங்களுக்கு இதய நோய் வந்துடுது, அதாவது நுரையீரல்லாம் பாதிக்குது.
ம்.
இவ்வளவு மோசமான தொழிலை செய்கிறாங்க. பாவம் இல்லையா? நம்மள மாதிரி மனிதர்கள் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கு கருணை காட்ட வேண்டாமா அந்த தமிழக அரசாங்கம்? அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நிறையா பேர் புரியாமல் சொல்கிறாங்க. சொல்லித்தானே ஆகணும் ஒரு தலைவர்ன்ற பொருளை.
எ எடுத்து சொல்றது தவறில்லை.
ஆனால் எங்கள் தலைவர் வந்து இப்படி போய் பேட்டி கேளுங்க, எங்கள் தலைவர் சொல்லுவார், அரசாங்கமே அரசாங்கமே நீங்கள் வந்து இந்த வேலை தமிழக அரசாங்கமே இந்த அவங்க மக்களுக்கான இதை வழங்குங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அவங்களுக்கான மக்களுக்கான அந்த வேலையை நீங்கள் நிரந்தரமாக்குங்க. இரநூத்தி நாற்பது நாள் வேலை பார்த்துட்டாலே நிரந்தரமாக்க வேண்டும் என்பது ரூல்ஸு.
கண்டிப்பா.
அப்போ அந்த வேலை நிரந்தரமாக்குங்க. அதை விட்டுப்பட்டு நீங்கள் வந்து நீங்கள் எந்த வேலையும் செய்யாதீங்க. ஆனால் அவன் முடிவு பண்ணிக்கிருவேன் இந்த வேலை செய்யணுமா வேண்டாமான்னு. உங்களுக்கு மேட்ரு புரியுதா? இப்போ வேறு வேலையும் இல்லை, வேற அவன் எங்கே போவேன்? அப்போ அவன் இந்த வேலையை பார்த்து அவன் ப பிள்ளைகளை படிக்க வச்சு நான் வீரபாண்டி ஐஏஎஸ் ஆன மாதிரி பிள்ளைகளை ஐஏஎஸ்ஆவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு டாக்டராகவோ மாற்றலாம்.
ம்.
அப்போ அவர்களுக்கான உரிமைகளுக்கு போராட வேண்டும் என்பதை எங்கள் கருத்து. ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் சில பேர் எங்கள் தலைவர் டோட்டலாகவே அதற்கு எதிர்பார்ப்பதை போல் பேசியிருக்கிறார்கள். அப்படி அல்ல,
சார் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி புரியாம நிறைய பேர் பேசுறாங்க. ஸோ இதுல வந்துட்டு அஹ், நிறைய காணொலிகள்ல பார்த்தோம், நேர்லயும் அவங்க பேசினாங்க. அட்வொகேட் நிலவுமதி அவர்களையும் வளர்மதி அவர்களையும் போலீஸ் எல்லாம் தூக்கிட்டு போய் அடிச்சாங்க அப்படிங்கிற விஷயமும், அதை இன்னொன்னு அடிச்ச போலீஸ் எல்லாம் நேம் நேம் பேஜே இல்ல, எல்லாரும் நைட்டெல்லாம் எங்களை வச்சு அடிச்சாங்க அப்படிங்கிறது. அஜித்குமார் இறந்ததுக்கு அப்புறம் எந்த குற்றவாளியும் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் வ- வச்சிருக்க கூடாது அப்படிங்கும்போது இந்த பெண்கள் எப்படி சார் கொண்டு போய் வச்சு அடிச்சிருப்பாங்க?
அதுதான் அயோக்கியத்தனம். அதுதான் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்கள் தலைவர் அறிக்கையை கொடுத்தார், நீங்கள் பார்க்கலையா?
ம்.
அறிக்கையே கொடுத்தாரு. அந்த தொழிலாளருடைய வேலைகளை வந்து நிரந்தரமாக்கு, தனியார் மயமாக்காதே, அதே நேரத்தில் போலீஸ் அராஜகம் செய்யாதே. இது மாதிரி பெண்களை போய் அடிச்சு அந்த அம்மா கையவே இப்படி தூக்கிக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்களா பார்க்கலையா?
ஆமா, எலும்பே முறி எலும்பு உடைஞ்சிருச்சு.
ஆ, அவங்களே ஒரு வழக்கறிஞர்.
ஆமா.
இன்னொரு பெண்மகள் வந்து ஒரு சமூக ச செயற்பாட்டாளர்.
செயற்பாட்டாளர் வளர்மதி.
அப்ப இப்படிலாம் அவங்க செய்யறாங்கன்னா இந்த அரசாங்கத்தில் இருக்கிற போலீஸ் பூரா பொறுக்கி பயலா போயிட்டாங்களோ அப்படின்னு மக்கள் சொல்றாங்க, நாங்க சொல்லலை. ரைட்டா? பொறுக்கித்தனமா ஏன் இந்த வேலையில செய்யணும்? மக்களுக்கு பாதுகாக்க தான் நீ இருக்கணும். ஏற்கனவே அஜித்குமார் அடிச்சு கொண்டீங்க, வேங்கைவயல் மாதிரி பல பிரச்சனை பல இது நடக்குது, அதை கண்டுக்கிற மாட்டீங்க.
ஆமா.
அதே நேரத்தில் வந்து இப்போ ஒரு பையன் வந்து ஆணவ படுகொலையில வந்து கொலை செய்யப்பட்டேன், அதுல போலீஸே செஞ்சிருக்காங்க, அம்மாவும் ஆத்தாவுமே போலீஸ்ல இருப்பாங்க அவருக்கு, அவங்களே கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு இப்போ ரிப்போர்ட் வந்து கொண்டிருக்கிறது.
ம். ஆமா.
அப்போ இந்த வேலையை செய்யறவங்க இப்படிலாம் செய்யக்கூடாது. அவங்கள போய் தர தர இழுத்தாங்க பார்த்தீங்களா? பதிமூணு நாளாக வந்து அவங்க வந்து நேர்மையாக தான் போராடுறாங்க. இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் போராட்டம் வெடிச்சிருச்சு மதுரையில்.
ஓ!
மதுரையில் போராடி கொண்டிருக்கிறார்கள் மக்கள்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம்.
ஆமா, தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப பயங்கர சிக்கல்ல போய்கிட்டு இருக்கு.
சார், மதுரைன்னு சொல்லுவோம் ரெண்டு நாள்ல மாநாடு அப்படின்னு சொல்லி அதற்கான பரபரப்பான வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கே.
ஆ விஜய் மாநாடு அது ஒரு சைடில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் விஜய் அதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டார்.
ம்.
அவர் பாட்டு வாயில் ஏதோ பிரச்சனை இருக்கு பாவம்.
ம்.
ஆனால் மற்றதெல்லாம் பேசுவார். இப்போ இதுக்கெல்லாம் கேட்கணுமா கேட்கறது இல்லையா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது என்ன காரணம் கேட்கணும்ல. இப்போ வேணுமா நீ விருப்பப்பட்டீங்கன்னா நேராக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், அங்கே என்ன நடக்குதுன்னு கூட கேளுங்க.
ம்.
பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆ பேசுறீங்களா?
பண்ணிதாங்க சார். கேட்போம் கேட்போம். ம்.
ம் என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்னத்துக்கு நீங்கள் போராடுறீங்க அப்படின்னு கேளுங்க.
கேட்போம். ம்.
இப்போ உங்களுக்காகவே நான் அடித்து நான் கொடுக்குறேன். இப்போ பாருங்க, அவர் எடுப்பாங்க. மதுரை போஸ் அவர் தான் வந்து எங்கள் எங்கள் கட்சியோடைய இந்த தூய்மை பணியாளர்களுக்காக அவரை ஒரு மாநில செயலாளராக நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ம்.
இப்போ எப்படி நான் ஒரு மாநில செயலாளராக இருக்கிறேன்ல இளைஞரணிக்கு, அது மாதிரி அவர் வந்து இந்த பொறுப்பில் அவர் இருக்கிறார்.
ம். ம்.
பேசுங்க, இந்தாங்க.
ம்.
ம்
சார் வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், இப்போ மதுரையில மறுபடியும் தூய்மை பணியாளர்களுக்காக போராட்டம் பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன என்ன அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன் சார்.
அவர் பேரையும் கேளுங்க.
அம்மாயா அங்க வந்து இப்போ வந்து ரெண்டாம் நாள் அன்னைக்கு வந்து நைட்டு ஃபுல்லா என் பேர் போஸுங்கண்ணா.
சார் சார் உங்க பேர் சொல்லுங்க சார். உங்க பேர் சொல்லுங்க.
எப்போ துப்புரவு போஸ் துப்புரவு மேம்பாடு தொழிற்சங்கோடைய மாநில செயலாளர்மா நான்.
ம். ம். ம்.
ம் அப்போ வந்து மக்களுக்கான போராட்டம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து இப்பயும் கலைச்சிருச்சு.
ஸோ விரட்டி விட்டாங்களா?
கலைச்சி வேனுங்களை வச்சு பெரிய பெரிய ஆமா இல்லை கலைச்சு விட்டாங்க.
ம்.
நிறைய வந்து காரங்களை வச்சு பயமுறுத்தி வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லி வெயில இருந்தவங்களை கூட்டு போய் பா பாரதியார் பூங்கா கூட கொண்டு வச்சாங்க.
ம்.
பக்கத்துல அம்பேத்கர் சிலை முன்னாடி பாரதியார் பூங்கா வந்து அங்கிருந்து கலைச்சிட்டு என்ன செஞ்சாங்க, வெளியே சொல்றாங்க. இல்லைன்னா அதை கலைஞ்சு போக, இல்லைன்னா மொத்தமாக நாங்கள் ஏற்றி அரெஸ்ட் பண்ணுவோம், ரிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு பயம் வந்து தொழில் அப்புறம் மிரட்டிட்டாங்க.
ம். ம்.
மிரட்டி அச்சுறுத்தி இன்னைக்கு அந்த அந்த வேலை இப்போ வந்து போராட்டத்தை வந்து பிசுப்பிடிச்ச அளவுக்கு வந்து காவல்துறை வந்து காட்டுமிராண்டித்தனமா செயல்படுது. ஆமா ம் ஆமாம்மா.
சரிங்க சார். இப்போ என்ன சார் அங்கேருந்து எல்லாரையும் விரட்டி விட்டாங்க, போராட்டம் வந்து நின்றுச்சா சார்?
போராட்டம் வந்து எல்லாம் கலைஞ்சு வந்து அங்கேயே தனித்தனியா தனித்தனியா நிக்க நிக்கிறாங்க மரங்களை ஒட்டி அனலுக்காக.
ஆ. ம்.
மாநகராட்சி அலுவலகமும் கேட்டை இழுத்து மூடிருச்சு.
ம்.
பொதுமக்கள் கூட போக முடியல.
ம்.
ம் அதனால மாநகராட்சி அலுவலகம் வந்து நாலு இருக்கக்கூடிய ரெண்டு கேட் மெயின் கேட்டையும் இழுத்து பிடிட்டாங்க, உள்ள ஆபீஸையும் பிடிட்டாங்க. இங்க எந்த பொதுமக்களுக்கான தனக்கான ஒரு பர்சன்டேஜ் சர்டிஃபிகேட்டோ ஒரு வாக்கியா பிரச்சனையோ பேசுறதுக்கு கூட உள்ள போக முடியாத அளவுக்கு காவல்துறை வந்து குமிச்சு வச்சிருக்கு மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி.
ம்.
ம் என்ன கோரிக்கைன்னு கேளுங்க.
ஓ.
இவ்வளவு
சார், நீங்க என்ன கோரிக்கை என்ன கோரிக்கைக்காக இந்த இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு?
அம்மா வந்து இப்போ வந்து சென்னையில வந்து பதிமூணு நாட்கள் வந்து போராடினாங்க தூய்மை தொழிலாளர்கள்.
ஆமா.
அதாவது ஒப்பந்த முறையை ரத்து பண்ணணும், ரெண்டாவது வந்து நிர்வாகமே நேரடியாக சம்பளம் கொடுக்கணும், குறைந்தபட்ச சம்பளமா இருந்தாலும் நிர்வாகம் கொடுக்கறத வாங்கிட்டு நாங்கள் பணி செய்யணும்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
இப்ப இது இதே நிலைமை தான் தமிழ்நாடு இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு மாநகராட்சி இந்த நிலைமை தான், நூத்தி நாற்பத்தி எட்டு நகராட்சி இந்த நிலைமை தான், அவுட் சோர்ஸ் முறை தான்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அவுட் சோர்ஸ் முறையை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து கையில் எடுத்ததுனால வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பாதிப்பு இருக்கு.
சரி.
மதுரை மாநகராட்சி மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பதிமூணு கோடி கொடுக்குது.
ம்.
நூத்தி பதிமூணு கோடியை வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இது வந்து மக்களுடைய மதுரை வாழ் மக்களுடைய வரிப்பணம்.
ம்.
இதை வந்து அசால்ட்டா அந்த என்ன செய்யுது இந்த மாநகராட்சி நிர்வாகம் நூத்தி பதிமூணு கோடி அவர்லாண்டுங்கிற தனியார் ஒப்பந்தத்தை கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய கட்டமைப்புல இருக்கக்கூடிய கம்பர் பிரைஸ் லாரி எல்லாத்தையுமே வந்து இவங்க வந்து ஒரு ஆண்டுக்கு எடுத்த ரெண்டு மாசத்துல எல்லாத்தையுமே வந்து உடைச்சு அப்புறப்படுத்திட்டாங்க.
சரி சார்.
பல கோடி வந்து பல கோடியை வந்து மாநகராட்சியுடைய சொத்தை வந்து யாருடைய அனுமதி இல்லாம அவர்லாண்டு தனியார் நிறுவனம் தன்னிச்சையா வந்து இருக்கக்கூடிய டம்பர் பிரைஸ், அங்க இருக்கக்கூடிய கார்பேஜ் பாக்ஸ், அந்த டம்பர் பிரைஸ் இருக்கக்கூடிய வாகனங்களை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜேசிபி வச்சு உடச்சு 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 பாத்தீங்கன்னா கார்பரேஷன் செட்டுகளை நீங்க லாரி செட்டுகள் வந்தீங்கன்னா மூலையில அப்படியே வந்து குமிச்சு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரத்தை குமிச்சிருக்காங்க.
ம்.
நல்லா ஓடிக்கிட்டு இருந்த வண்டியை புறாச்சி நொறுக்கி அரசுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கு அவராண்ட நிறுவனம்.
சரி.
இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இவங்க வந்து மதுரையில் இருக்கக்கூடிய முதல் இடத்துல பஜன்லால் விருது வாங்கி முதல் இடத்துல இருந்த அந்த மதுரை மாநகராட்சி டூரிஸ்ட் பிளேஸா இருக்கக்கூடியது, பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஃபாரினர்ஸ்ல இருந்து வட வட இந்தியர்கள் முதற்கொண்டு வந்து போன மீனாட்சி அம்மன் கோயில் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்கும் பார்த்தாலும் சுத்தி வெறும் குப்பமயம் தான்.
ம். ம்.
தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா பஜன்லால் விருது தம் சென்னைக்கு அடுத்து இங்க மதுரையில தான் வந்து மிகப்பெரிய ஒரு மாநகராட்சி அற்புதமா இருக்கு அப்படின்ற முறையில விருது வாங்கின முதல் மாநகராட்சி
ம். ம்.
உள்ளாட்சி அமைப்புகள. ஆனா அப்பேற்பட்ட மாநகராட்சி இன்னைக்கு வந்து நாற்பதாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இதனாலதான் வந்து சிஐடி சேர்ந்த எம்பி சு வெங்கடேசன் வந்து ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்கிறார். ஆனந்த விகடன்ல.
இது தனியார் மயமானனாலதான் நாற்பதாவது இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத சொல்றீங்களா?
ஆமா ஆமா பப்ளிக் ஆமா நாற்பதாவது இடத்துக்கு போனது காரணமே தனியார் மயம் தான். அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லி விட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கும் போது நல்லா இருந்துச்சு.
ம்.
தனியார் மயத்துக்கு இணை கொடுத்தாலும் அது நாற்பதாவது இடத்துக்கு வந்துருச்சு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரோடு பூரா வந்து அவ்வளவு குப்பையா நிறைஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா இது போக ஓப்பன் ட்ரைனேஜ் வாய்க்கா கால்வாய், அந்த கால்வாயில போய் அவங்க குப்பை எழுறது கிடையாது.
ஆ.
கால்வாய் பூரா வெறும் குப்பையா தான் இருக்கு.
சரி.
இதை வந்து அவங்க வந்து அப்புறப்படுத்துறதுக்கான எந்த விதமான வேலை கிடையாது. பில்லு மட்டும் வாங்கிட்டு தொடர்ந்து வந்து மதுரை மக்களுடைய வரிப்பணத்தை வந்து இவங்க சுரண்டுறாங்க.
மதுரை மக்களுக்கான அடிப்படை பணி கூட அவங்க செய்ய முடியல. தெருவிளக்கு சரியில்லை. ரெண்டாவது பாதாள சாக்கடை வந்து டெய்லி பொத்துக்கிட்டு ஓடுது.
ம்.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா ரோடு பூரா வெறும் குண்டும் குழியுமா இருக்குது.
ம்.
இப்படி மதுரை மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வந்து பாதிப்பு உள்ளாகி மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து சந்தித்து அவங்க அன்றாட வாழ்க்கையில வந்து தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு அவலநிலையை வந்து இந்த மாநகராட்சிக்கு ஏற்படுத்தியது வந்து அவர்களால் நிர்வாகம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ம்
இதுக்கு அரசு இந்த இதுக்கு அரசு என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம் சார். இதை தொடர்ந்து நம்ம நேரடியா பேசலாம்.
சரிங்க மேடம், சரிங்கம்மா, சரிங்கம்மா.
கண்டிப்பா. நன்றி.
நன்றி. நன்றி. நன்றி.
ஓகே, போ போஸ் அவர்களே நன்றி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுதா, இப்போ வந்து பிரைவேட்டுக்கு போன வருஷமே கொடுத்துட்டாங்க.
ம்.
போன வருஷம் இல்லை, எடப்பாடி காலத்திலே கொடுத்துட்டாங்க.
ம்.
இப்போ பிரைவேட்டுக்கு கொடுத்தனால அங்கே ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு அவரே.
இது ஒன்றாவது இடத்தில் இருந்தது நாற்பதாவது இடத்துக்கு.
ஏன்னா இப்போ நீங்கள் பேசுனது வேற யாரும் இல்லை, இவர் வந்து அங்கே அந்த தூய்மை பணியில் வேலை பார்க்கக்கூடியவர்.
ஆ. சரி.
உங்களுக்கு புரியுதா? இப்போ எங்கள் கட்சியில் வந்து இவரை வந்து தூய்மை பணியாளருடைய மாநில செயலாளர் நாங்கள் வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம பேசுகிறது நமக்கு அதை போய் தெரியாது, மற்றவங்க சொல்லி தானே நம்ம பேச முடியும்.
ம். கண்டிப்பா சார். கண்டிப்பா. ம்.
அதனால உங்களை நேரடியாக பேச விட்டுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
ம்.
இப்போ பிரைவேட்டாக கொடுக்கறனால பிரச்சனையாக தான் ஆகுது. அந்த வேலை பார்க்குறவங்களும் மகிழ்ச்சியாக இல்லை, அந்த ஊரும் கிளீனாக இல்லை, மீனாட்சி அம்மன் கோயிலில் சுற்றி பூரா மோசமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாப்புல.
குப்பை குப்பை. ஆ.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியணும்னா, அரசாங்கத்துக்கு நீங்கள் காசு ஆட்டை போடுறன்றக்காக இந்த மந்திரிமார்கள், எல்லா மந்திரியும் சொல்ல, ஆட்டை போடுற மந்திரிகளை சொல்கிறேன், அந்த வேலையில் விட்டுவிட்டு பாவம் அவன் ஏழைதாழைகள் அவன் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஒழுங்காக கொடுக்குற சம்பளத்தை கொடுங்க அப்படின்றத உங்கள் யூடியூப் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். கண்டிப்பா சார். நன்றி சார். தொடர்ந்து பேசலாம்.
நன்றி, வணக்கம்.